ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இப்போ கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற இந்த ரயில் கோச் ஃபுட் கோர்ட், அதாவது ரயில் பெட்டி உணவகத்திற்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற பேங்க் ஆஃப் பரோடா ஆப்போசிட்டில் இந்த புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரயிலில் உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு அனுபவத்தை தரக்கூடிய ஒரு உணவகமாக இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் உள்ளே போய் பார்ப்போம். இந்த ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயில் கோச் ஃபுட் கோர்ட் போச்சே அப்படிங்கிற ஒரு ஓனர் தான் எடுத்திருக்காரு. பாபி செம்மனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரி ஓனர் தான் இந்த ரயில் ஃபுட் கோர்ட்டை எடுத்திருக்காரு. ஸோ இது வந்து தனியார் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ரயில் ஃபுட் கோர்ட் தான். கீழே செட்டப் பார்த்தோம்னா ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரியான டேபிள் சேர்ஸ் எல்லாம் போட்டு ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டேரிஃப். இது இல்லாமல் உள்ள ரயில் பெட்டிக்கு உள்ளே போய் உட்காந்து சாப்பிடணும்னா அதுக்கு இன்னொரு ரேட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன ரேட் டிஃப்ரெண்ட் வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்ததே அதுக்கு தானே, இந்த ரயில் பெட்டிக்கு உள்ளே எப்படி இருக்குது, ஃபீல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரயில் ஃபுட் கோர்ட் பார்த்தோம்னா நம்ம ரெகுலராக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச் தான். இந்த கோச்சை வந்து எடுத்து எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். வெளியே எக்ஸ்டீரியர் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு செம்மையாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் ஃபுட் கோர்ட் அப்படிங்கிற இந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நிறைய உணவு வகைகள் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த ரயில் ஃபுட் கோர்ட் ஓப்பனிங்காக சில ஆஃபர்ஸும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ரெண்டு கதவுகளுக்கு பக்கத்துலேயும் ஸ்டேர் கேஸ் வச்சுருக்காங்க. ஏறி உள்ளே போனோம் அப்படின்னா உண்மையிலேயே வந்து ஒரு சாதாரண ஸ்லீப்பர் கிளாஸ் கோச் தான் இந்த அளவுக்கு மாறி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் 2+2 4 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான டேபிள் செட்டப். இந்த பக்கம் 1+1 2 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான செட்டப். அது மட்டும் இல்லாமல் மேலே கீழே அப்படின்னு எல்லா பக்கமுமே பல பலன்னு இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் இருக்குது. உண்மையிலேயே நம்ம ஸ்லீப்பர் கிளாஸ் கோச் வந்து நார்மலாக பார்க்கும்போது இந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது. பட் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஃபுட் கோர்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதோட ஒரு பக்கத்தில் வந்து வாஷ் பேசின் வச்சுருக்காங்க, இன்னொரு பக்கம் வரைக்கும் நடந்து போக முடியும். ஸோ இது வந்து ரெகுலராக வந்து நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிடக்கூடிய ஒரு இடமா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி அல்லது நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு இடம் தான். உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது. அவங்களுக்கும் உள்ளே உட்காந்து சாப்பிடும்போது அந்த ரயில் பெட்டிக்குள்ளே உட்காந்து இருக்கிறது உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அனுபவத்தை நமக்கும் இது கொடுத்துச்சு. கீழே உட்காந்து சாப்பிட்றத விட உள்ளே வந்து உட்காந்து சாப்பிட்றது கொஞ்சம் உண்மையிலேயே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான ரேட் டேரிஃப் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி தெரியல. பட் ஓப்பனிங்காக வேண்டி சில ஆஃபர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நாம் இன்றைக்கி மூணாவது நாள் இருக்கோம். 3 நாள் ஆஃபர் சொன்னாங்க. ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் காம்போ அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து 200 ரூவா. ஸோ ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீ. அப்போ டோட்டலாகவே 200 ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை ஆர்டர் பண்ணி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மொதல் ஒருத்தருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொருத்தருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப டிலே எல்லாம் இல்லை. பட் எனிவே இந்த காம்போவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊத்தப்பம், ஒரு சிங்கிள் பூரி, 2 இட்லி, ஒரு உளுந்த வடை. அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேசரி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட்டு ஃபுட்டு இல்லாமல் அடிஷ்னலாக டீ அல்லது காஃபி வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நாம் சாப்பிட்டதுக்கான அமௌண்ட்டை நாமளே பே பண்ணிட்டோம். 210 ரூபா அப்படிங்கிறது வந்து பில் வந்திருக்கு. ஸோ 200 ரூபா ப்ளஸ் 10 ரூபா ஜிஎஸ்டி. உள்ள ஏசி இருக்கிறதுனால ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனிவே இந்த ரயில் உணவகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ரயில் உணவகம் தமிழ்நாட்டில் இனி அடுத்து எந்த இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் உங்கள் தாகிர், நீங்கள் பார்த்துருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.